Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாக் கிளியரிங் sarees கொண்டு வந்திருக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு கலெக்ஷன்லேயும் ஒரு 2 பீஸு 3 பீஸு இந்த மாதிரி இருக்கிறத உங்களுக்கு ஆஃபராக கொடுக்குறோம். கண்டிப்பாக இந்த விலைக்கு கிடைக்காது. ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காக தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம். இப்போ பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு saree வந்து soft silk type, normal wash தாங்க. உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இதனுடைய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா 750 ப்ளஸ் கொரியர் சார்ஜுங்க. Saree பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டார்க் ராமர் ப்ளூவில் வரும். முந்தி கான்ட்ராஸ்ட் முந்தி நாவப்பழ கலர்லேயே full and full zari work வந்துடும். முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜக்கார்டு ப்ளவுஸே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். டிசைன் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸுங்க. சூப்பராக இருக்கும் saree. இது உள் சுத்து. Saree 1 by 1 பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கோல்டன் ஜரி ஒர்க்கு, பார்டரும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸுங்க. இப்போ ரெண்டு saree மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வெறும் 750 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது பார்த்தீங்கன்னாக்கா contrast with blouse, normal wash தான். எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தாங்க. உங்களுக்கு ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காக தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவும் அதே collection, green colour saree, green with grey colour combination. சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ஜரி ஒர்க் வரும். பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்டு ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா கிரே கலரில் full and full zari work, முந்திக்கு not போட்டு வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, டிசைன் ப்ளவுஸே வந்துடும், ஜக்கார்டு ப்ளவுஸ். இது உள் சுத்து. Saree full and full 1 by 1 line by line இந்த டிசைன் ஒர்க்கு கோல்டன் ஜரிலேயே கொடுத்துருக்கோம். இப்போ இந்த கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டே saree தான் இருக்குது. வீடியோவில் பார்க்குறவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. டிசைன் ப்ளவுஸோடையே கொடுக்குறோம். வெறும் 750 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது மீனா ஒர்க் சாரீங்க. சாஃப்ட் சில்க் டைப்லேயே மீனா ஒர்க் saree. இதுவுமே நார்மல் வாஷ் தான், வித் ப்ளவுஸ் தான். இது ஒரு green colour, pure soft silk type மாதிரியே இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பாட்டில் க்ரீன் கலர்லேயே full and full copper zari work கொடுத்துருக்கோம். Blouse contrast blouse, plain blouse, கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்து. Saree 1 by 1 பார்த்தீங்கன்னா copper zari with pink zari 1 by 1 full and full வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு குட்டி பார்டராக அழகாக கொடுத்துருக்கோங்க. Pure soft silk material type மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்கும் வியர் பண்ணுறதுக்குமே. கலர் காம்பினேஷனும் சூப்பராக கொடுத்துருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்களே 800 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோங்க. இப்போ ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காக தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம். ஜஸ்ட் 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். அதிலே பார்த்தீங்கன்னா இது ஒரு டார்க் சுமதி ஆனந்த கலர், சுமதி ஆனந்தான்னு சொல்லலாம், மயில் ஆனந்தா.
மயில் ஆனந்தா colour with pink colour combination. முந்தி பிங்க் கலரில் full and full zari work, double border டிசைன்லேயே உங்களுக்கு முந்தி ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கைக்கு கரை வந்துருங்க. இது உள் சுத்து. Saree full and full one by one copper zari with pink zari வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு காப்பர் ஜரிகை குட்டியாக கொடுத்துருக்கோம். கலர் காம்பினேஷனும் நல்லாயிருக்கும். சாரீ நல்லா சூப்பர் குவாலிட்டியாக இருக்குங்க. இப்போ காமிக்கிறது எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான். ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காக தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம். கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரீ எல்லாம் சூப்பராகவே இருக்கும். இது லெமன் க்ரீன் கலர். முந்தி பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் full and full zari work, double border design. Blouse contrast blouse வந்துடும். உள் சுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இருக்கும். Saree full and full one by one design உங்களுக்கு காப்பர் வித்து மீனா ஒர்க்கோடைய pink copper with copper zari work Meena ஒர்க்கில் வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ரேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். ஜஸ்ட் 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா டார்க் ஆனந்தா கலர். இதுவுமே முந்தி பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் full and full zari work வந்துடும். டபுள் பார்டர் டிசைன் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துருங்க. கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்து. Saree full and full one by one design உங்களுக்கு காப்பர் வித் பிங்க் காப்பர் டிசைன்லேயே மீனா ஒர்க் டிசைன் வந்துடும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காக தான் கொடுக்குறோம். சாரீ ஃப்ரெஷ் பீஸ் தான், வித் ப்ளவுஸ் தான், நார்மல் வாஷ் தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா ராணி பிங்க் கலர். முந்தி பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீன் கலர்லேயே full and full copper zari work. Blouse contrast blouse, plain blouse, கைக்கு கரை வந்துடும். உள் சுத்து. Saree one by one design உங்களுக்கு மீனா ஒர்க்கு காப்பர் ஜரிகை வித் பிங்க் காப்பர் ஜரிகை ஒர்க்கு வந்துடும். இந்த சாரீஸ் மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய ஃப்ரெஷ் பீஸ் வச்சுருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க, இப்போ புதுசாக பார்க்குறீங்க வீடியோவை அப்படின்றவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கனாக்கா டெய்லியும் குரூப்பில் வந்து ஃப்ரெஷ் பீஸ் ஆஃபர் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனோடைய ஃபோட்டோஸ் அனுப்புவோம். நீங்கள் அதுலேருந்தும் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இதுவுமே அதே டைப் சாரீ தாங்க. மீனா ஒர்க்கு 1000 புட்டா டைப்லேயே உங்களுக்கு one by one copper zari with green zari work வந்துடும். இதுவுமே ஆஃபர் ப்ரைஸாக தான் கொடுக்குறோம். ஸ்டாக் கிளியரிங்காக வெறும் 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜ்.
கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. Saree நல்லா சூப்பராக இருக்கும். 1000 புட்டா டைப்பு மீனா ஒர்க்கோடையே உங்களுக்கு இந்த ரேட்டு கொடுக்குறோம். ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காக மட்டும்தான். பார்டர் நல்ல ஒரு குட்டி பார்டராக ஜரிகை பார்டர் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ரெட் கலரில் full and full Meena work கொடுத்துருக்கோங்க. Border பார்த்திங்கன்னா பெரிய பார்டர், மேல் பக்கம் பெரிய பார்டர் வருங்க, கீழ் பக்கம் கொஞ்சம் பெரிய பார்டர் வரும். மேல் பக்கம் குட்டி பார்டராக வரும், கீழ் பக்கம் கொஞ்சம் பெரிய பார்டராக வரும். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். ஃபுல் சுத்து saree full and full 1000 புட்டா டைப்பில் மீனா ஒர்க்கு உங்களுக்கு வந்துடும்.
ஒரு saree இருக்குது.
இப்போ saree இந்த ஒரு கலர் தாங்க இருக்குது. உங்களுக்கு ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காக தான் இந்த டைப் saree இந்த ரேட்டு கொடுக்குறோம். கண்டிப்பாக இந்த விலைக்கு கிடைக்காது. வேணுன்றவங்க வீடியோ பார்க்குறவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இதுக்கு நான் போட்டு
இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே அதே டைப் saree தாங்க. Saree 1 by 1 design உங்களுக்கு புட்டா ஜரிகை ஓகே வந்துடும்.
டிஃப்ரெண்ட்டாக.
இதுவுமே டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒரு கொடுத்துருக்கோம். இப்போ ரெண்டே பீஸ் தான் இருக்குது. இதுவுமே 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது பார்த்திங்கன்னா ஒரு grey colour saree, full and full golden zari work வந்துடும். Saree full and full இந்த மாடல். பார்டர் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்லேயே உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தி பாட்டில் க்ரீன் கலரில் full and full zari work. முந்திக்கு not போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸுங்க. ஃபுல் சுத்து saree full and full உங்களுக்கு இந்த டிசைன் ஒர்க் வந்துடும்.
காஞ்சிபுரம்.
Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும்.
காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம் பட்டு சாரீஸ் டைப்லேயே இருக்குங்க. வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். ஒரு நியூ டிசைனாக கொடுத்துருக்கோம். இப்போ ரெண்டே பீஸ் தான் இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு வாங்கிக்கோங்க. இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு கலெக்ஷனுங்க 50 நியர்லேயே புட்டா எம்போஸ் saree, புட்டா சாரீஸு.
ஸ்டெப்பாஸ் போட்டு.
இதுவுமே இப்போ ஸ்டாக் கிளியரிங்காக தான் இந்த ரேட்டை கொடுக்குறோம். ஜஸ்ட்டு 590 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது ஒரு green colour saree, full and full வைர ஊசி டைப்லேயே உங்களுக்கு 1 by 1 design வந்துடும். பார்டருமே நல்லா ஒரு காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா மைல்டு பிங்க் கலர்லேயே full and full zari work. Blouse contrast blouse emboss டிசைனோடயே வந்துடும். பார்க்கவே அழகாக இருக்குங்க. பார்டர் நல்ல ஒரு காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். இதுவும் ஸ்டாக் கிளியரிங்காக தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம். வெறும் 590 ப்ளஸ் கொரியர் சார்ஜுங்க. இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில் அனுப்புவோம்.
ஸ்டெப்பாஸ் போட்டு விசிறி.
இது பார்த்திங்கன்னா ஸ்டெப் வாஷ் போட்டு விசிறி மடி போட்டிருக்குங்க. அவைலபிள் டீட்டெயில் சொன்னோன்னே உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. ஃபுல் அட்ரஸ் அனுப்புனா தான் நாங்கள் அமௌண்ட் டீட்டெயில் போட முடியும். அமௌண்ட் டீட்டெயில் போட்ட வாட்டி நீங்கள் அமௌண்ட் போட்டிங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிவிடுங்க.
எங்ககிட்ட கேசட்
அப்போ தான் ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். ஏன்னா நிறைய பேருக்கு அவைலபிள் சொல்லியிருக்கோம், அதனால தான் சொல்கிறேன்.
எங்ககிட்ட கேசட்.
நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இது ஒரு ஆனந்த கலர். இதுவுமே அதே type saree. Full and full பார்த்தீங்கன்னாக்கா ஒன் பை ஒன் டிசைன் இந்த மாதிரி வந்துடுங்க. லீஃப் டிசைன் வித் ஃப்ளவர் design வந்துடும். பார்டரும் கான்ட்ராஸ்ட் பார்ட்ரு, ஒரு ஃப்ளவர் டிசைனோடய ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தியும் ஒரு கான்ட்ராஸ்ட் பிங்க் கலரில் கான்ட்ராஸ்ட் ஃப்ளவர் டிசைன் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கைக்கு கரை வந்துடும். இதுவுமே ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காக வெறும் 590 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். மேலும் டீட்டெயில் தெரியணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறோம். ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாம். இந்த அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த கலெக்ஷன் சாஃப்ட் சில்க் டைப் சாரீங்க. இதுவுமே ஸ்டாக் கிளியரிங்காக தான் கொடுத்துருக்கோம். இதனுடைய ப்ரைஸும் ஆஃபராகவே கொடுக்குறோம். ஸ்டாக் கிளியரிங்கிறதுக்காக ஜஸ்ட்டு 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது ஒரு க்ரீன், நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலர் saree full and full பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு உங்களுக்கு ஒன் பை ஒன் வந்துடும்.
Saree ஃபுல்லாக.
பார்டருமே ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்கோம். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த டிசைன் ஒர்க் வந்துருங்க, காப்பர் ஜரி ஒர்க்கு. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டார்க் பிங்க் கலரில் full and full zari work, blouse contrast blouse, கைக்கு கரை வந்துருங்க. இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒன் பை ஒன் டிசைன் வந்துடும் ஜரி ஒர்க்லேயே. நல்ல ஒரு சூப்பரான ஆஃபர் சாரீ ஸ்டாக் கிளியரிங்காக கொடுக்குறோம். ஃப்ரெஷ் பீஸ் தான், வித் ப்ளவுஸு, நார்மல் வாஷ் தான். இப்போ காமிக்கிற சாரீஸ் எல்லாமே நார்மல் வாஷு. எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி வாட்ஸ்அப் நம்பர், ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் அனுப்பி விடுறோம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா புட்டா சாரீங்க. 50 டெனியரில் புட்டா சாரீஸ். இதுவுமே ஸ்டாக் கிளியரிங்காக தான் கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு. சாரியுமே நல்லா சூப்பராக இருக்குங்க. வியர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் லுக் கொடுக்கும். இது ஒரு நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலர். முந்தி பார்த்தீங்கன்னா மைல்டு பிங்க் கலரில் full and full zari work, blouse contrast blouse. இது உள் சுத்து. Saree full and full one by one இந்த ரவுண்ட் டிசைன்லேயே உங்களுக்கு குட்டி குட்டி மாங்காய் டிசைன் போட்டு வந்துடும். பார்டரும் நல்ல ஒரு காப்பர் ஜரிகை கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னாக்கா புட்டா கட்டிங்கோடையே கொடுத்துருக்கோம். அதனால் எங்கேயுமே மாட்டாதுங்க. தைரியமாக வாங்கி நீங்கள் வேர் பண்ணலாம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் கிளியரிங்காக தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு, ஜஸ்ட்டு 590 plus courier charge.
Sorry sorry
சாரிங்க, 490 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இப்போ காமிக்கிற ரெண்டு சாரீ மட்டும் 490 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இதனுடைய ரேட்டு 490 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இதுவும் அதே டைப் சாரீ 490 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். ஒரு கிளி பச்சை கலரில் எம்போஸ் டிசைனோடய உங்களுக்கு வந்துடும். இதுவுமே நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் டைப் தான்.
முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு க்ரீன் கலரில் லோட்டஸ் ஃப்ளவர் போட்டு உங்களுக்கு டிசைன் ஒர்க் வந்துடும். பார்டர் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு எம்போஸ் டிசைனோடயே வந்துடும். வித்து கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்துங்க. Saree full and full emboss design with மாங்காய் டிசைன் போட்டு டிசைன் ஒர்க்கு ஜரி ஒர்க்லேயே உங்களுக்கு ஒன் பை ஒன் வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். சூப்பராக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. இதனுடைய ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு, ஜஸ்ட்டு 490 ப்ளஸ் கொரியர் charge தாங்க. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் போடுவோம், ஆஃபர் சாரீஸ் வீடியோஸ். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். Okay friends, thank you.